ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, shloka number 27, 27, 27 ஸ்லோகா. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். வக்த்ராணி தே த்வரமானா விஷந்தி தம்ஷ்ட்ரா தம்ஷ்ட்ரா கராலானி பயானகானி கேச்சித் விலக்னா தசனாந்தரேஷு சந்திருஷ்யந்தே சூர்ணிதை ருத்தமாங்கைஹி. இதில் மூணு பத, ரெண்டு பதச்சேதம். தசனாந்தரேஷு, தசன ப்ளஸ் அந்தரேஷு. அடுத்தது சூர்ணிதைருத்தமாங்கைஹி, சூர்ணிதை சூர்ணிதைஹி ப்ளஸ் உத்தம ப்ளஸ் அங்கைஹி. ஒரு கன்ஜங்ஷனோட ஆரம்பிக்கலாம். சிலர். அடுத்தது துவரமானா பரபரப்புடன், தே உனது, கராலானி பயமுறுத்துகின்ற, தம்ஷ்ரா வளைந்த கோரப்பற்களுடைய, பயானகானி பயங்கரமான, வக்த்ராணி வாய்களில் மவுத்து, விஷந்தி நுழைகிறார்கள், கேச்சித் சிலர், சூர்ணிதைஹி தூளாக்கப்பட்ட, உத்தம அங்கைஹி தலைகளுடன், தசன அந்தரேஷு பல் இடுக்குகளில், விலக்னா அகப்பட்டு, சந்திருஷ்டியந்தே காணப்படுகிறார்கள். இப்பொழுது அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். சிலர் பரபரப்புடன் உனது பயமுறுத்துகின்ற வளைந்த கோரப்பற்களை பயங்கரமான வாய்களில் நுழைகிறார்கள். சிலர் தூளாக்கப்பட்ட தலைகளுடன் பல் இடுக்குகளில் அகப்பட்டு காணப்படுகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.